Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
தூக்கத்தில் விந்து வெளியேறுவது குறித்து உங்களுக்கு தெரியாத சில உண்மைகள். ஆண்களுக்கு தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று அவர்களை அறியாமலேயே விந்து வெளியேறும். இப்படி விந்து வெளியேறுவதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று கேட்டால் எப்போதும் உடலுறவு குறித்த எண்ணத்துடன் இருப்பது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அதற்கும் உடலுறவு பற்றி எண்ணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு சாதாரண நிகழ்வா ஆரோக்கியமற்றதா என்று பலருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் இது சாதாரணம்தான். பெண்களுக்கும் இந்நிகழ்வு ஏற்படுமா என்ற கேள்வி சில ஆண்களுக்கு எழும். ஆம், ஆனால் அது அரிதாகவே. சரி, இப்போது தூக்கத்தில் விந்து வெளியேறுவது குறித்த சில உண்மைகளை பற்றி காணலாம். உண்மை ஒன்று, தூக்கத்தில் விந்து வெளியேறுவது என்பது அனைவருக்குமே நிகழும் என்று கூற முடியாது. சிலர் இந்த நிகழ்வை சந்தித்திருக்காமல் கூட இருக்கலாம். மேலும் உடல்நல நிபுணர்கள் இந்நிகழ்வு ஒரு சாதாரணமான ஒன்று எனவும் இது நிகழ்ந்தால் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை எனவும் கூறுகின்றனர். உண்மை இரண்டு, ஆண்கள் பருவமடையும் போதுதான் இனப்பெருக்க மண்டலத்தில் விந்தணு உற்பத்தி செய்யப்படும். எனவே ஆண்கள் பருவமடைந்த ஆரம்ப காலத்தில் இந்நிகழ்வை அடிக்கடி சந்திக்கக்கூடும். உண்மை மூன்று,
Tamil T V dot com.
தூக்கத்தில் விந்து வெளியேறுவதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. எனவே இதனை தடுப்பதற்கான வழிகளை தேடி முயற்சிக்க வேண்டாம். சொல்லப்போனால் இதுவும் ஒரு ஆரோக்கியமான நிகழ்வுதான். உண்மை நான்கு, தூங்கும் நிலையும் தூக்கத்தில் விந்து வெளியேறுவதற்கு காரணமாகும். அதுவும் குப்புற படுக்கும் போது ஆண்குறி படுக்கையுடன் உராய்ந்து விந்துவை வெளியேற செய்கிறது. உண்மை ஐந்து, சுய இன்பம் காண்பது இதற்கு ஒரு நிவாரணியாக இருக்கும் என சில ஆதாரங்கள் கூறுகின்றன. விந்து பை நிரம்பி இருப்பதால் தான் தூக்கத்தில் விந்து வெளிப்படுகிறது. ஆனால் சுய இன்பம் அனுபவிப்பதால் இந்த பிரச்சனை இருக்காது. உண்மை ஆறு, சர்வே ஒன்றில் முப்பத்தி ஒன்பது சதவீத பெண்கள் தங்கள் வாழ்நாளில் ஒருமுறையாவது இந்நிலையை சந்தித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. உண்மை ஏழு, உடலில் வெப்பம் அதிகரித்தாலோ அல்லது தூக்கமின்மையால் அவஸ்தைப்பட்டாலோ அவர்களுக்கு தூக்கத்தில் விந்து தானாக வெளியேறும். வேண்டுமானால் கவனித்து பாருங்கள். உண்மை எட்டு, எண்பது சதவீத ஆண்கள் தங்கள் வாழ்நாளில் குறைந்தது ஒரு முறையாவது தூக்கத்தில் விந்து வெளியேறும் நிகழ்வை சந்தித்திருப்பதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.